இனிமே இன்னையோட கடைசி தாங்க விதை பகிர்வு முடிய போகுது. என்னென்ன விதைகள் இப்போ கொடுக்க போகிறோன்னு பார்ப்போம். கொடுத்தது தான் கொடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இன்னையோட ஃபினிஷ் பண்ண போகிறோம். முடிச்சு விட்ருவோமா? முதல்ல பெரிய கவர்லேருந்து ஆரம்பிப்போம். பெரிய கவர்.
என்னடா செம்பா அப்பதான் கொண்டு வந்து முடிச்சுட்டு வந்தானா?
எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? லைவுக்கு வாங்க.
எனக்கு தெரியும்ல எப்போ போகணும்னு. 5 மணிக்கு தான் நம்ம மகளுக்கு ஸ்கூல் விடுவாங்க. உடனே என்ன காலைல
இப்போ வாங்க, நம்ம பேக் பண்ண ஆரம்பிப்போம். முதல்ல ஹைப்ரேட்லாம் போட்டு முடிச்சிருவோம்.
ஏதோ அத்தி கூட்டாப்புல ஒரு நாள் கூப்பிட போறீங்க. எங்கேயும் கூப்பிட தெரியாது. மாடு கூப்பிட ஆளுக்கு ஸ்கூல் 5க்கு தானே விடுவாங்க.
போட்டுருவோம். இப்போ நம்ம போட போகிறோம். போட்டாச்சு. ஃபஸ்ட்டு விதையில் போட்டாச்சு. அடுத்த விதை வாங்க, போட்டுக்கிட்டே இருப்போம்.
Hi live chat.
இதுவும் முடிச்சாச்சுங்க.
வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு ஒரு லைவ்ல உங்களை மீட் பண்ணுறோம். இங்கே செல்ல சவுண்டை குறைச்சிக்கிறேன், சாரி, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துக்கிறோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, விதைகள் திரும்ப பேக்கிங்க.
கடைசி நாள் விதை பகிர்வு
கடைசி நாள் விதையெல்லாம் பேக் பண்ண போகிறோம். இன்னையோட விதை பகிர்வுலாம் முடிஞ்சிருச்சுங்க.
முடிவு அடைகிறது.
இவ்வளோ நாள் விதை பகிர்வுக்கு ஆதரவு கொடுத்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. எங்களால் முடிந்த அளவு எந்த அளவுக்கு உங்களுக்கு விதைகளை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்கோம். இனி அடுத்து இனி வருகிற நாட்கள்லையும் எங்களால் போட்டு எந்த அளவு எடுக்க முடியுமோ எடுத்து அதுக்கான விதைகளையும் திரும்பவும் இது பண்ணுவோம்.
ஆனால் ஹைப்ரேட் மட்டும் போட்டு எடுக்க முடியாது.
ஆமாம், ஹைப்ரிட் வாங்கினவங்க காய்கறிகள் எடுத்துக்கோங்க, போட்டு எடுக்க முடியாது. அடுத்தடுத்து கீரைகள் எல்லாம் போட்டு எடுக்கலாம். நிறைய எந்த அளவு கீரைகள்லாம் வெரைட்டி வெரைட்டியாக போடணும்னு நினச்சிருக்கோம். அதோட முக்கியமான இன்னொன்று சொல்ல போகிறோம். நாளை கழிச்சு எங்கே போகலாம்?
நல்லா இருந்துச்சா? அக்ரி இண்டெக்ஸ்.
அதுக்கு முன்னாடி இன்னொரு அவருக்கு ஒரு ஆசை இருக்குது, அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும். அக்ரிண்டெக்ஸ் போகிறதோட இன்னொரு அவருக்கு ரொம்ப பெரிய ஆசை இருக்குது. அது நாளைக்கு எந்த அளவு சாத்தியம்ன்றது தெரியலை. ஆனால் அதுக்கான டக்குன்னு திடீர்னு கூட கிளம்புனாலும் கிளம்பலாம். எங்கே
எங்கயா?
சொல்லு?
சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட் அவங்க தொடங்குறாங்கங்க.
சிவகண்ணன்.
கோயம்புத்தூர்ல அவங்க ஏற்கனவே ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க. அடுத்து திருப்பூர் அவினாசி ரோட்ல இப்போ போன மாசம் திறந்தாங்க. இப்போ மதுரையில நம்ம டவுன் ஹால் சென்னை சில்க்ஸ்க்கு ஆப்போசிட்ல திறக்கிறாங்க.
சரி,
நாளைக்கு தாங்க திறக்கிறாங்க. 11 12 மணிக்கு திறக்கிறாங்க.
12 மணியா 10 மணியாப்பா?
12 மணிக்கு சொன்னப்ப
12 மணிக்கா? இவனுக்கு வந்து அங்கே போகணும், அவங்கள பார்க்கணும், ஹோட்டலுக்கு போகணுன்னு நேற்று என்கிட்ட சொன்னார். மா சிவகண்ணன் இது ஓப்பன் பண்ணுறாங்கம்மா, போவோம், மித்த ஊரில் விட நம்ம மதுரையில் வந்திருக்கு போகணுன்னா அதுக்கான கொஞ்சம் அங்கேயே இருக்குன்னாங்க.
அவங்க நன்றி மசாலா வேற ஷோரூம் வச்சிருக்காங்க.
அதையும் நம்ம போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முடிஞ்ச அளவு அந்த ஹோட்டல்ஸ் எப்படி இருக்குது, எப்படி நம்ம என்ன சாப்பிட்றோன்றதை அதையும் முடிஞ்ச அளவு வீடியோவாக போட ட்ரை பண்ணுறோம். அதோட இன்னொன்று ரொம்ப சந்தோஷமான விஷயம், நாளை கழிச்சு டெக்ஸ் தாங்க. அதாவது நேற்றுலேருந்தே ஆரம்பிச்சிருச்சு, 5 நாள் நடந்துக்கிட்டு இருக்கு.
குடிசியா வராங்க.
90% வருவேன்னு நம்புகிறேன். நானும் ஞாயிற்றுக்கிழமை வரலான் இருக்கோம். நான் மட்டும் இல்லைங்க, உங்களோட செல்லப்பிள்ளை பிரவீன் தான் வராரு. நாங்கள் 2 பேருமே வாரோம். நிறைய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. யூடியூபர்ஸ்க்கான மீட்டிங், யூடியூபர்ஸ்னால் நண்பர்கள் சந்திப்பு இருக்குது. அங்கே பார்த்தா நிறைய யூடியூபர்ஸ் வருவாங்க. யார் யாருன்னு பார்த்தா பாபு கார்டன், அருண் கார்டன், தோட்டம் சிவா, மங்கா ஆர்கானிக்கு, அப்புறம் பற்ற அவங்க இதெல்லாம் ஆர்கே பற்ற இவங்க இதுவும் வராங்க.
தோட்டம் சிவான்னு தலைமையில் தான் நடக்குது. ஆர்கே பற்றை ராஜேஷ் அண்ணன்.
நிறைய பேர் வருவாங்க. அது போக போன வருஷம் பார்த்தீங்கன்னா அக்ரி போனப்போ குரூப் உண்டாக்குனதுல நிறைய நண்பர்கள் எங்களுக்கு கிடைச்சாங்க. நிறைய நண்பர்களை அந்த போன வருஷத்துக்கு அப்புறம் இந்த வருஷம் வந்து நிறைய பார்க்காதவங்க, பார்த்தவங்க அப்படின்னு எல்லாம் நிறைய ஃபோட்டோஸ் இதில் பார்த்துருக்கோம். நேரில் அதிகம் பார்க்கல. எல்லாரையும் சந்திக்க போகிறோம். அவ்வளோ ஒரு இந்த ஸ்கூல் பிள்ளைகள்லாம் டூருக்கு போனால் ஒரு இதாக இருக்கும், அது மாதிரி இருக்குங்க எனக்கு. எல்லாரையும் பார்க்க போகணும்.
எனக்கெல்லாம் இல்லை,
உனக்கெல்லாம் இல்லையா? ஆசையே இல்லை. எனக்கு ஆசை நிறைய இருக்குங்க. எல்லாரையும் பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை மதியம் 2:30 மணிக்கு வச்சுருக்காங்க.
எனக்கு போகணும்னு ஆசை தான்.
5 மணி வரை நடக்கும். வாரவங்க வந்து கலந்துக்கோங்க. எல்லாரும் சந்திக்கலாம், எல்லாருமே கலந்து பேசலாம்.
சந்திக்கலாம், கார்டனை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
வாரவங்க அவங்கவுங்கள்ட்ட என்னென்ன விதைகள் இருக்கோ கொண்டு வந்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் எல்லாம் ஷேர் பண்ணிக்கலாம். என்னால் தான் முடியாது, எல்லா விதைகளையும் ஷேர் பண்ணி முடிச்சுட்டேன். அதனால் நான் எதுவும் விதைகள் கொண்டு வரல. விதைகள் வாங்கலாம்னு நினச்சிருக்கோம், வாங்குவோம்.
வழி
தம்பி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரா? தம்பி பார்த்தா விதையெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
விதை போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த பாயிண்ட்டை முடிச்சோம். அடுத்து
அடுத்து என்னது எப்போ பிளேஸ்ன்னு கேட்டிங்கன்னா, எந்த இது கேட்குறேன் கொஞ்சம் சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா நான் ரெண்டு இது சொன்னேன். சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட் ஒன்று சொன்னேன், அடுத்து அக்ரி இன்டெக்ஸ் சொன்னேன். அக்ரி இன்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் கொடிசியா வளாகத்தில் நடக்குதுங்க.
கொடிசியா காம்ப்ளெக்ஸ்,
கொடிசியா காம்ப்ளெக்ஸ் நடக்குது கோயம்புத்தூரில். அப்புறம் சிவகண்ணன் இது பார்த்தீங்கன்னா மதுரையில் சென்னை சில்க்ஸு ஆப்போசிட்டில்.
அது சென்னை சில்க்ஸ் இருக்கும். அதுக்கு எய்தாப்புல கார் பார்க்கிங்க்கு ஆப்போசிட்ல இருக்கு.
அவ்வளோதாங்க, ஈஸியாக வந்துடலாம். Town hall road, Periyar bus stand, railway junction, Meenakshi Amman எல்லாத்துக்கும் சுற்றி நடுவில் இருக்கு.
நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் கிட்ட இருந்து பக்கத்துல தான், 1 கிலோமீட்டர் தான். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல தான். நாளைக்கு 12 o'clock திறக்கிறாங்க. அவங்க சேனல்ல வேணா போய் பாருங்க, அவங்க போட்டிருப்பாங்க அவங்க ரெஸ்டாரண்ட்டை பத்தி. இப்போ அடுத்து இன்னும் பேக் பண்ணிடுவோம், வரிசையாக முடிச்சுடுவோம்.
பேக் பண்ணுற வேலையும் கொஞ்சம் அவனவே செய்ய சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்மளும் செய்வோம். அந்த இது எடுத்துகிட்டு வராமல் உட்காந்துட்டேன் மார்க்கரு கவரில். ஏன்னா தக்காளி சீட்ஸு, கத்திரி சீட்ஸு எல்லாம் பேர் எழுதி சொல்லணும். ஸோ பேர் எழுதி போடுங்கன்னா அவங்களுக்கு
இப்போ நம்ம பெரிய வாழைக்காய் போடுறது ஃபுல்லாக நாட்டுரகம்லாம் ஹைப்ரிட் தான் போட்டுட்டு இருக்கோம்.
ஹைப்ரேட் ஆகும். அப்புறம் சிறுசில் அதாவது கை முடிஞ்ச ரகங்கள் எல்லாத்தையுமே அவர் தனியாக போட்டு வைப்பார். ஹாப்பி தம்பி, ஹாப்பியாக இருக்கீங்களா? எங்களை பார்த்ததுல சந்தோஷம்.
முடிஞ்சால் நீங்களும் வந்து அக்ரி இண்டெக்ஸில் கலந்துக்கோங்க. விவசாயத்தை பற்றி நிறையா போட்டிருப்பாங்க. போனாட்டும் இது போட்டிருந்தாங்க, சே வீக்லி என்ன ரெடி பண்ணுறது மினி, அது மாதிரி இந்த தோட்டம் போடுவாங்க.
அங்கே பிள்ளை இதை எடுத்துக்கோ, சின்ன கவர், ஜிப்லா கவர் எடு. காட் பிளஸ் you தம்பி. கண்டிப்பாக உங்களோட வாழ்த்துக்களும் விஷும் தான் எங்களுக்கு தேவை.
Thanks thanks. இன்னைக்கே நிறைய பேர் வீடியோலாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க அக்ரி இண்டெக்ஸை பற்றி.
பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது, போகணும். நீங்கள் யாரெல்லாம் வாரீங்க?
பாபு அண்ணன் போட்டாங்க, தோட்டம் சிவா அண்ணன் போட்டாங்க. அவங்களாம் நேரத்தே போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க.
தக்காளி ஒவ்வொரு தக்காளி வெரைட்டியே 5 வெரைட்டி கொடுக்குறோங்க. அந்த 5 வெரைட்டியுமே தனித்தனி கவரில் போட்டு கொடுக்குறோம்.
நீங்க முடிஞ்ச வரைக்கும் போட்டு உங்களுக்கு காய்கறி எடுத்த போக மீதத்தை விதைகள் எடுத்து நீங்களும் பரவலாக்கம் பண்ணலாம்.
அப்பதான் நம்மகிட்ட இருக்க ரகங்கள்லாம் அழிஞ்சு போகாம இருக்கும்.
நிறைய பேர் கொடுக்க முடியலை, நிறைய பேர் கேட்டப்ப இல்லைன்னு சொல்கிறாப்புல ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளவுதாங்க விதைகள். ஏன்னா போன வட்டம் லைவ் பார்த்துட்டு நிறைய பேரும் கேட்டிருந்தாங்க. அப்புறம் விதை பயிர் மெசேஜ் பார்த்துட்டு நிறைய கேட்டிருந்தாங்களா, அதனால
ஆனா இப்போ கேட்டீங்கன்னா கிடைக்காதுங்க இந்த லைவ்ல பார்த்துட்டு.
இப்போயும் நிறைய பேர் நேற்றுலேருந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எங்களால் கொடுக்க முடியலை. கொடுக்க முடியாததுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
அடுத்த வட்டம் இதோட சிறப்பாக கொடுத்துடலாம்.
கொடுத்துருவோம்.
நிறையா கத்திரி ரகங்கள்லாம் இருக்குங்க. அங்கே போட்டிருந்தாங்க கத்திரி ரகங்கள், பூனை கத்திரி, தொப்பி கத்திரி. ஜெய கவின்ஸ்ல நிறைய சீட்ஸ் இருக்கான். எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்னு வாங்கல்ல, அது இந்த பயலுக்கு தான் பொருந்தும். வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரனோ இல்லையோ சாப்பிடாம உட்காந்து வேலையை முடிச்சுட்டு சாப்பிடுவோன்னு மணி பாருங்க 3:30 ஆயிடுச்சு. சாப்பிடு சாப்பிடுன்னா நான் லைவ் போட்டு பேக்லாம் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து தான் சாப்பிடுவேன்னு உட்காந்துருக்காங்க.
வெள்ளைக்காரன். நம்ம
சாப்பிட்டு மணி 3:30 ஆயிடுச்சுல, இவ்வளோ நேரம் சாப்பிட்ருக்கலாம்ல. பேக்கிங் வேலையிலேயே உட்காந்துருக்கேன்.
உன் டியூட்டியை முடிக்கணும் சீக்கிரம், அப்பதான்
என்னப்பா சாப்பிட்ற நேரத்தில் சாப்பிடணும்டா, வயிறு சுருங்கி போயிடும். அது சொன்னால் அவங்களுக்கு தெரிய மாட்டுது. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? அவன் சாப்பிடாம இருக்கும்போது நம்ம எங்கே சாப்பிட? நம்மளும் இன்னும் சாப்பிடல.
நல்லா சாப்பிட்டுப்பாங்க. ஜூஸ் குடிச்சிட்டாங்க.
சாப்பிடல. ஜூஸ் போட்டோம். என்ன ஜூஸ் போட்டோம்?
என்ன போட்டோம்?
இவன் குடிக்கவே இல்லைங்க. என்ன ஜூஸ் போட்டேன் சொல்லு பார்ப்போம்.
ட்ராகனா?
நம்ம தோட்டத்தில், நம்ம மாடி தோட்டத்தில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 டிராகன் பழம் பழுத்து இருந்துச்சு, 4 டிராகன் பூ பூத்து இருந்துச்சு. அதில் இருந்து டிராகன் பழத்தை காலையில் பறிச்சுட்டு வந்து ஜூஸ் போட்டாச்சுங்க. நல்லா டிராகன் பழத்தை கலர்ஃபுல்லான பிங்க் கலர் எடுத்து
இப்போ நம்ம 2 பாக்கெட் போட்டு வச்சுருக்கோம்.
இதோட வேற ஏதாவது போடுவோம். இன்னும் ஒரு 2 பாக்கெட் போட்டு வச்சுக்குவோம் இதுக்கும். நீ எத்தனை பேத்துக்கு?
இன்னைக்கப்பா முடிஞ்ச அளவு எவ்வளோ பேக் பண்ணுறோமோ ஆளுங்க கேட்டிருக்கிறது இது பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு அடுத்து இருக்கிறத நம்ம சென்னை மாடி தோட்ட லோகமேரி சிஸ்டருக்கு வேறு கொஞ்சம் அனுப்பிச்சி வைக்கணும்.
இன்னும் எழுதிக்கோங்க.
ஏன்னா நம்மளுக்கு 2 வட்டம் விதைகள் அனுப்பிச்சி வச்சாங்க. அதனால் அவங்களுக்கு அனுப்பணும்.
அவங்க சென்னை மாடி தோட்டத்தில் அட்மினாக இருக்காங்கங்க.
வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் பட்டனை ஒரு தட்டு தட்டுங்க, எங்களுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும்.
கமெண்ட் பண்ண மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் அக்ரி வீடியோ வேறு வீடியோலாம் போடணும்னா பார்க்கலாம்.
தோட்டம் சம்மந்தப்பட்ட வீடியோ இதெல்லாம் போடலான்னு இருக்கோம். எனக்கு ஒரு ஆசை, ஒரு ஃபன் வீடியோவோ அப்புறம் இப்படிதான் ஒரு குக்கிங் வீடியோ அப்படி போடலான்னு. ஆனால் அது உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரில. நம்ம கமெண்ட் பாக்ஸ்லையும் சேட்லையும் தெரிவிங்க. இவ்வளோ தூரம் நம்ம எடுக்க முடியாததை இதுன்றது ஒவ்வொருத்தர் இதுக்கு தனியாக போடலாம் அதுக்கு தனியாக போடலான்றாங்க. அவங்க பார்த்து எடுக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு பார்ப்பாங்க. நம்ம போட்டு முடிய மாட்டுதே.
அவங்க எழுதி எழுதி போடுறாங்க. ஆனால் பிரிக்க முடிஞ்ச விதையில பிரிச்சிடலாம், வெண்டை விதையெல்லாம் பிரிச்சிடலாம்.
எல்லாரும் மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? நாங்கள் ஏதோ ஓரளவு கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கோம்.
போனட்டம் அனுப்பிச்ச விதையெல்லாம் வந்துருச்சுன்னா நாற்று போட்டு வைங்க. மண்கலவை ரெடி பண்ணி கொடி காய்கறியெல்லாம் ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் போட்டு வைங்க.
நல்லா பந்தல் அமைப்பு போட்டு போடுங்க.
விதைகளை மட்டும் வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுங்க. ஹைபிரிட் விதையும் போடுங்க, அதுவும் வளரும். ஏன்னா அது விவசாயிகள்லாம் போடுறாங்க. அதெல்லாம்
நம்ம ஆர்கானிக் முறையில் வளர்த்துக்குவோம்.
விதைகள் மட்டும் சேகரிக்க முடியாது.
நாட்டு ரகங்கள் இது பண்ண மாதிரி பழமை மாறாமல் இருக்கும். அடுத்தடுத்து விதைகள் எடுத்துக்கலாம். கிடைக்காத பட்சத்துக்கு நம்மளுக்கு ஒரு சில பேர் கொடுக்கும்போது ஹைப்ரிட்னா என்ன, ஒரு ரகத்துல இருந்து இன்னொரு ரகத்தை உருவாக்குறது.
நாட்டு ரகம், அதே நாட்டு ரக விதை தான். அது இது பண்ணிட்டாங்க, ஒரு தடவை விளைச்சல் வர மாதிரி ஆக்கிட்டாங்க.
இந்த வட்டம் நம்ம கத்திரிக்காய் நாற்று போட்டிருக்கோம். வந்தோன்னு பார்ப்போம்.
அது இந்த வட்டம் ஃபஸ்ட் டைமாக எதில் போட்டிருக்கோம்டா?
மொழிகி.
பென்சில் மேட்டில் போட்டிருக்கோம். தம்பி ஸ்கூலுக்கு போகலையா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தம்பிக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூன்றதுனால ஸ்கூலுக்கு போகிறது, கொரோனாவோட கொரோனா எப்படி ஒரு லாக்டவுனை கொண்டு வந்துச்சோ அது மாதிரி இவனுக்கு ஒரு லாக்டவுன் ஆகி போயிடுச்சுங்க. ஹெல்த் இஷ்யூன்றதுனால போக முடியாத சூழ்நிலைகள் உருவாகிவிட்டது. தம்பியும் பள்ளி பருவ வயதை கடந்து விட்டார். தம்பியோட வயது 20 ஆகி போச்சு. 20 முடிஞ்சு போச்சு.
முடிச்சாச்சு.
இப்போ 21 வயதில் பயணிச்சுக்கிட்டு இருக்கார். அதனால் ஸ்கூல் லைஃப் இதாயிடுச்சு. அதை அந்த இதுலேருந்து அவன் மாறி வரணும்னு தான் இந்த தோட்டம் இதுகள். அவனோட கவனத்தை இது பண்ணணும், ஏதாவது ஒன்று அவன் செய்யணும்னு தான் தோட்டத்துக்கு.
அவ்வளோதான், இந்த பாக்கெட்டே முடிச்சு விட்ருவோம்.
ஃபேன் போட்டால் போன வீடியோ லைவ் இதில் கொஞ்சம் சவுண்டு இறைச்சலாக இருக்குருந்தீங்களா, அதனால் ஃபேன் போடல. Super super super, thank you thank you.
3 packet போட்டிருக்கோம். மூணே மூன்று பாக்கெட்.
உங்கள் ஆதரவுக்கு நன்றி. லைவ்ல உள்ளவங்க ஒரு லைக்கை தட்டுங்க. லைக் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, நம்ம பண்ணுறது நம்ம மக்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு ஒரு தூண்டுகோலாக எங்களுக்கு அமையும்.
எங்கள் ஏரியாவில் வேற ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரோடு போடுறாங்க, JCB sound.
JCB sound. ஒரு பக்கம் ரோடு போடுறாங்க, ஒரு பக்கம் சாக்கடை போடுறாங்க.
வேலை எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் இப்போ மதுரையில் எங்கே பார்த்தாலும் ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க.
மதுரையை புது சிட்டி ஆக்குறாங்க.
ம் எலெக்ஷன் வரப்போகுதுனால எல்லா ரோடு எல்லாம் வரப்போகுது. எல்லார் வீட்லேயும் என்ன லஞ்சு? எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு ஃப்ரை, அடுத்து ஹெல்த்தியாக முருங்கைக்கீரை. சிஸ்டர்
உங்களுக்கு முந்தா நேற்று பறிச்ச கீரை இன்னைக்கு
என்கிட்டயே அதலக்காய் கிழங்கு இல்லை சிஸ்டர். நானே இந்த கொடிசியா அக்ரி இண்டெக்ஸ் போகிறப்ப வாங்கிட்டு வரணும்னு இருக்கேன். வாங்கிட்டு வந்து போட்டு தான் எடுக்கணும். எனக்கு நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். போன வட்டம் போனப்போ வாங்காமல் வந்துட்டேன். இருந்துச்சு அதில் கிழங்கு இருந்துச்சு. நான் தான் அதில் எதுக்கு முதல்ல மித்ததெல்லாம் போட்டுக்கிடுவோமேன்னு விட்டேன். ஆனால் இப்போ தான் ஐயோ வாங்காமல் விட்டுட்டோமேன்னு நினச்சேன். இந்த வட்டம் போகிறப்ப வாங்கிட்டு வரேன்.
நீங்கள் கோயம்புத்தூர்ல இருந்தீங்கன்னா போய் பாருங்க, கிருஷ்ணா சீட்ஸில் இருக்கு.
இருக்கு.
அதலக்காய் இருக்கு, அடுத்து சாம்பு இஞ்சி இருக்கு.
அது நம்மளும் வாங்கிட்டு வரணுங்க நான் இந்த வட்டம்.
மஞ்சள்ஸ்லாம் நிறையா வச்சுருவாங்க. அதில் ஒன்று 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 வாங்கிட்டு வந்துட வேண்டியதான்.
பேக் பண்ணுறீங்களா?
அடுத்து கத்திரிலாம் நிறையா வச்சுருக்காங்க. செடி தம்பட்டை வாங்கணுங்க மெயினாக. கொடி தம்பட்டை நம்மகிட்ட இருக்கான்னு தெரியல, பார்ப்போம்.
கொடி தம்பட்டை நல்லா படர்ந்து வந்துச்சு. ஒரு 2 காய்கள் விட்டது, அவ்வளோதான்.
யாராவது அனுப்பிச்சிருக்காங்களா நம்ம இதில் பார்த்தா தெரியும்.
அனுப்பிச்சிருக்காங்க. பாலசுப்ரமணியன் அண்ணா அனுப்பிச்சார்.
அந்த கவரே காணோம், எங்கே போட்டீங்கன்னே தெரியல.
இருக்குடா, பத்திரமா தான்டா வச்சுருக்கேன்.
எங்க
அந்த தான் இருக்கு, எடுத்து காமிக்கிறேன்.
எடுத்துட்டீங்களா?
ஆ அதெல்லாம் யார் கொடுத்ததை வேஸ்ட் பண்ணுறதுனால அது எவ்வளோ கஷ்டப்பட்டு அனுப்புகிறாங்க.
அக்கா இது அக்கா
இது பண்ணலாமா? நம்ம இதில் போல தானே. இன்னையோட இந்த
ஏன்னா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, மைக் இல்லாமல் பேசுங்க, மைக் சரியில்லைன்னு. மைக் வாங்கணும்,
மைக் வச்சு பேசுங்கன்னு மைக் வாங்கணும். அதுவும் அக்ரி இன்டெக்ஸ் போகிறோமா, கண்டிப்பாக மைக் வாங்கணும்.
மைக் வாங்கணும், பவர் பேங்க் வாங்கணும், செல்லு மெயினாக
ஏன்னா போன வட்டம் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே மதியம் 1 மணியாக 1 மணி ஆகும்போதே சார்ஜ் இதாகிடுச்சுங்க. ஃபுல் சார்ஜோடு தான் போனோம். வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போதே சார்ஜ் குறைஞ்சி போச்சு.
ஏன்னா அங்கே கடையில் போடலான்னு பார்த்தா கூட்டம்.
அங்கெல்லாம் போட முடியாது, அவங்களையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. மதியத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா சார்ஜ் இதாகிடுச்சு. அதனால் இந்த வட்டம் பவர் பேங்க் வேறு வாங்கணும்.
நாளைக்கு வந்தால் பர்ச்சேசிங்.
பர்ச்சேசிங்.
அடுத்து நம்ம செல்லுக்கு கிளாஸ் ஓட்டணும். கால் வருதுங்க எங்களுக்கு, நான் போய் கொடுத்துட்டு வாங்கங்க.
ஃபோன் வந்துட்டான்.
ஒரு கவர் நிறையா போட்டு ஒரு கவர் கம்மியாக போட்டுருவாங்க. எடுத்துருவோம்.
பார்க்குறேன்ப்பா. பெரிய ஓட்டைனா மாற்றிடுறேன், சின்ன ஓட்டைனா அப்படியே பேச்சு விட்டு பார்த்துக்குவோம். எதுக்கு வெட்டியாக இருக்குது? அப்படியா? ஏற்கனவே இன்ஜின் சும்மா தான் வண்டி வாங்கினதுலேருந்து இன்ஜின்
போடா. சரி இருக்கட்டும். ஏன்னா எடுத்தோம்னா எது வந்துச்சு வரலன்னே தெரியல எனக்கு.
என்னாச்சு?
கம்மியான ரேட்டு தான் உங்கள்கிட்ட.
ஒரு கவர் கூட ஒரு கவர் கம்மியாக.
ஓட்டணும்ல, தண்ணி ரொம்ப நிற்காச்சுன்னா ரோட்டை
எதில் கூட இருக்கு?
எல்லா விதைகள்
பார்ப்போம், இல்லாட்டி நல்லா பேஸ்ட்டை வண்டி இன்ஜின் விட்டுருவோம்.
கூட போட்டியா?
ஆமாம்,
சரி விடு விடு விடு.
அப்புறம் பார்த்து கொடுங்க.
நாளைக்கு வரணும்னு சொல்லியிருக்கேன்,
இருக்காது.
எது
அனுப்பிச்சி விட்ருவோம்.
சரி இருந்தா இருந்தா பரவாயில்ல.
மீன் இருக்கு.
சரி, யாருக்காவது ஒரு கூட போகணும்னு இருந்திருக்கு.
இல்லை, லைனில் ஓடிக்கிட்டு தான் இருக்கா?
வா.
சரி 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 சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓடணும்னா ஓடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி முதலாளி. ஆ சரிங்க சரிங்க. ஆ ரொம்ப ரொம்ப பெருசாக ஓட்டையாக இருந்துச்சுன்னா வெட்டிடுறேன்.
இப்போ நம்ம சின்ன கவர்ல அபர ரகங்கள் போடுவோம்.
இல்லாட்டி பேஸ்ட் வச்சு விடுவோம். தொட்ட உடனே பேஸ்ட் வச்சாலே அது பாட்டுக்கு நின்றுக்கிட்டு இருக்கும். நல்லா சும்மா இப்போ வண்டி எஸ்டிக்கு தானே நிற்கிது. ஆமாம், அது தொட்டோம்னா செலவு அது 10 ரூபாய்க்கு மேலே வந்துடும். எதுக்கு வெட்டியாக போட்டுக்கிட்டு நல்லா பேஸ்ட் வச்சாலே அது பாட்டுக்கு ஓடுறதுனா ஓடும். ஆ சரி, இன்னைக்கு காலைல வந்து பார்த்துட்டு தான் போனேன்.
இதில் நம்ம எல்லாத்துலேயும் நம்மளும் ஒன்று ஒன்று போட்டு நம்மளும் பார்ப்போம் இந்த இதில் எப்படி வளருதுன்னு.
போகிறதுக்கு போயிட்டேன். சும்மா காலைல வந்தேன். வந்து பார்த்துட்டு அப்புறம் ஏன்டா வந்தீங்களா கட்ட?
ஒரு சின்ன கவர்,
ஆ சரி, அதான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உள்ள ஒரு ஜியோ வேறு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அக்ரியில்
சின்ன கவர் எல்லாம்.
சரி, முடியறதுக்கு எனக்கு 4-5 நாள் ஆகும்.
பார்த்தீங்கன்னா விதைகளுக்காக, நாட்டு விதைகளுக்குன்னு நிறைய ஸ்டால்ஸ் இருந்துச்சுங்க போன வட்டம். கொக்கோபீட்டு விற்கிற இடம், ஸ்ப்ரேயர் விற்கிறது.
எத்தனை மணிக்கு 2 மணிக்கா? ரூமுக்கு வரதா?
இந்த வட்டம் கொக்கோ பீட் மண்புழு உரம் கம்மியாக இருக்கு.
ஆ சரி முதலாளி, வந்து சொல்லுவேன்னு சொல்கிறேன்.
யார்கிட்ட?
அப்படி
அவங்க ஆமாம், அப்போ கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. நம்ம போய் பார்ப்போம். நம்ம அதெல்லாம் வாங்க போக போகிறதில்ல.
சர்வீஸ் பண்ணிட்டுனா 10 ரூபா
காம்போ பேக்லாம் போட்டிருக்காங்களாங்க. கத்திரி காம்போ, தக்காளி காம்போலாம். நம்ம காம்போலாம் வாங்க மாட்டோம். இல்லாட்டி அந்த ரெண்டு காம்போ தூக்கிட்டு வந்துடுவோம் ஒன்று ஒன்று.
நீங்கள் சர்வீஸ் பண்ணி
ம்.
அதில் என்னென்ன வருதுன்னு தெரியாது.
சர்வீஸ் பண்ணி அனுப்பிவிடுங்க. இன்னும் பண்ணிட்டு அப்படியே போயிடுறேன்.
சின்ன கவரு.
என்ன போலையா?
ஆ கவர் கவரா
ம். இந்தா.
இல்லை 4 நாள் போதும்.
இது என்ன அவரை? கோழி அவரையா? நிறைய தெரியல.
போட்டு பார்த்துருவோம், அவ்வளோதான்.
நீங்களும் போட்டு பாருங்க.
அனுப்பிச்சி வச்சிருக்கேன்.
போட்டாச்சு.
அந்த கவர் எடு.
இந்த கவரு.
இந்த பக்கத்தில்.
இது மொச்சை.
என்ன மொச்சை?
நாட்டு மொச்சை.
நாட்டு மொச்சையா? இருக்கா? இது செடி மொச்சை.
நாட்டு மொச்சை இல்லையோ?
இல்லை.
ம்.
முடிஞ்சிருச்சுப்பா.
இது செடி மொச்சைங்க. இது ஒரு நாலு பீஸ் பீஸ் பீஸ். அடுத்து பர்பிள் அவரை, பிங்க் அவரை. பார்த்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்கோம். சீக்கிரம் போட்டோம்னா சீக்கிரம் கொரியர்கார அண்ணன் கொடுத்து சொன்னால் அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க.
ஃபோன் போட்டால் போதுங்க, வந்து எடுத்துக்கிடுவாங்க. நிறைய பேர் நினைப்பீங்க போஸ்ட் பண்ணலாமே, போஸ்ட்டில் அனுப்பலான்னு.
ஆமாம், அதுவும் ஹெல்ப் பண்ணுறாங்க.
எங்களுக்கு அது தூரம். இது எங்களுக்கு வந்து வீடு தேடி வந்து எடுத்துக்கிடுவாங்க.